வேலாவும் மோனிஷும் வந்து வாங்கின பால் செட் வச்சு மீன் பிடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தூர்ல இருக்க ஆறுக்கு கூட்டிட்டு வந்தானுங்க. அதுல வேலாவே ஒரு பால் செட்டு ரெடி பண்ணி எடுத்துட்டு வந்திருக்கான். அதை எடுத்து தண்ணிலையும் போட்டிருக்கான். கொஞ்ச நேரம் கழிச்சு அண்ணே இதுல மீன் மாட்டியிருக்க மாதிரி தெரியுதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு என்ன கூட்டிட்டு போனான். ஓ அப்படியாடா, சரி மேலே இழுத்து பாருடா அப்படின்னு சொன்னா அவன் சைஸ்க்கே குட்டியா ஒரு கேரளா ஜிலேபி ஒன்று மாட்டிருக்குங்க. உன் பால் செட்லேயே மீன் மாட்டினது வேலைக்கு ரொம்பவே ஹாப்பி ஆயிடுச்சு. இது எடுத்துட்டு போய் நான் வளர்க்க போறேனே அப்படின்னு சொன்னா எங்களுக்கு பக்கத்திலே தள்ளுவலை வச்சு மீன் பிடிச்சிட்டு இருந்தாங்க. இங்க பாருங்களேன் எவ்வளவு மீனை பிடிச்சிருக்காங்கன்னு. தொடர்ந்து இந்த மாதிரி ஃபிஷிங் வீடியோ பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்மளோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசா பிளிப்கார்ட்ல இருந்து பால் செட் ஒன்று ஆர்டர் பண்ணிருந்து அது நேற்று தான் வந்துச்சு. இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சின்னதாக இருந்துச்சுங்க. இதுல மொத்தம் ஆறு முள் இருக்கு. இதுல எப்படி மீன் மாட்ட போகுது அப்படின்னு சொல்லிட்டு இதுல மாவு பஞ்செல்லாம் லோட் பண்ணி எடுத்து தண்ணியில போட்டு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணா நல்ல ஒரு ஒன் அண்ட் ஹாஃப் கேஜி கிட்ட கெண்டை மீன் ஒன்று மாட்டிருக்குங்க. கொஞ்சம் கூட நினைச்சே பார்க்கல இதுல எவ்வளவு பெரிய மீன் மாட்டும்னு. இதோட சைஸ் பாருங்களேன் எவ்வளவு பெருசா இருக்குன்னு. செகண்ட் டைம் நம்மளோட ஸ்பைடர் பால் செட்லயும் ஒன் கேஜி கிட்ட ஒரு கெண்டை மீன் ஒன்று மாட்டிருக்குங்க. அதுக்கப்புறம் ஹாஃப் கேஜி கிட்ட கேரளா ஜிலேபியும் ஒன்று மாட்டிருந்துச்சிங்க. இந்த மாதிரி தொடர்ந்து ஃபிஷிங் வீடியோ பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு நம்மளுடைய சேனலையும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.